இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்ததுன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வெளியே வராது. இந்நேரம் இப்ப இஸ்லாமியர்களோட சம்பவமா மாறி இருக்கும். புத்திசாலி போலீஸ் இன்னைக்கு அரசு வந்து அது புத்திசாலித்தனமா கையாண்டு இருக்கு. இவர் ஒரு ஆதீனமா இருக்கிறாரு, இப்ப இவர் மேல நடவடிக்கை நேரடியா எடுக்கணும். எடுத்தா என்ன ஆகும்னா அதை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆதீனத்துக்கு எதிராக இது பண்ணிட்டாங்க, இந்து மதத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்க, உடனே அதை திருப்புவாங்க. ஆதீனமா என்னை ஆக்குன்னா விட மாட்டாங்க. ஆதீனத்து மாதிரியான நபர்கள் ஏதாவது தப்பு பண்ணி நடவடிக்கை எடுத்துட்டா பாத்தியா இந்து மேல வச்சுட்டான் ஓடியாங்கம்பாங்க. இதே கதை தான் இவங்களுக்கு. அதனால போலீஸும் அரசும் வந்து ரொம்ப அதை லாவகமா கையாண்டு ஒரு நாளைக்குள் ஒரு நாளைக்குள்ள அஞ்சு ஆறு மணி நேரத்துக்குள்ளார ஆதீனம் சொன்னது வந்து பொய் என்பதை ஆதாரப்பூர்வமா சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்துருக்குது. இந்த நாலேஜ் எல்லாம் இப்ப இருக்கிற கிரிமினல்ஸுக்கு தெரியறது இல்லை. இந்த பழைய மெத்தட்ல திருடுறாங்க தெரியுங்களா? ஒரு செய்தி வந்தது அன்னைக்கு கூட, நேற்று ஒரு செய்தி வந்தது டிவியில. சேலத்துல ஒரு அம்மா ஆறு சவர நகை வச்சிருந்துருக்கு ரயில்ல. ஒரு திருட அந்த ரயில்ல இப்போ அந்த அம்மாவுக்கு தெரியாம ஆறு சவர நகரை திருடிக்கிட்டு இறங்கி போயிருக்கான். அந்த அம்மா போய் ரயில்வே போலீஸ்ல சொல்லியிருக்கு. கொஞ்ச நேரத்துல சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா திருடிக்கிட்டு போறத உடனே திருடனை பிடிச்சாங்க. இந்த மாதிரி என்ன கிரிமினல்ஸுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு நவீன அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்கிறது தெரியாமையே இவங்க திருடுறதும் பொய் சொல்றதுமா இருக்கிறாங்க. பாருங்க, சிசிடிவி சிசிடிவினா அது என்ன ஒளி ஒளி பாட்டு டான்ஸ் எல்லாம் காட்டுவாங்களா? சன் டிவி விஜய் டிவி மாதிரி ஒரு டிவியாங்கிற நாலேஜ் தான் இவங்க. இவன் நாலேஜ் எப்படிப்பா எங்கேயுமே கேமரா இல்லை, எப்படி வச்சு எடுத்தான் அந்த டிவிக்காரன் நம்மள அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு அவர். இதான் இவங்களோட அறிவு. அப்ப பொய் சொல்றது கூட எனக்கு என்ன ஒரு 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 மகிழ்ச்சி இதுலன்னா, பொதுவாகவே சங்கிகள் மனோபாவம் கொண்டவர்கள் எல்லோரும் பொய்யர்களாகவும் கிரிமினல்களாகவும் இருக்கிறது ஒரு அவது ஒரு ஒரு சங்கடத்துக்குரியதா இருந்தாலும் அதுல பிளஸ் என்ன தெரியுங்களா? அவங்க பூரா முட்டாளா இருக்காங்க. அதுக்கு நமக்கு வந்து நமக்கு அது நமக்கு பிளஸ்ஸா இருக்கு. இல்லைன்னா நமக்கு ரொம்ப சிக்கலாயிடும். அவங்க கைதேர்ந்த தளத்துல புத்திசாலி, பெரிய புத்திசாலித்தனம்லாம் இல்லை. நீங்க பாருங்க, இவங்களே காருக்கு குண்டு வச்சுப்பாங்க தெரியுங்களா? இவங்களே குண்டு வச்சுக்கிட்டு இவங்களே என் காருக்கு குண்டு வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும். அந்த குண்டு வைக்கும் போது சிசிடிவின்னு ஒன்று இருக்கிறது கூட இவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்னு. இன்னொரு புறத்துல அது மாதிரி ஒரு சம்பவம் மாதிரி தான் இது இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி அந்த அருணகிரிநாதர் அவருடைய வீடியோஸ்லாம் இப்ப நிறைய எடுத்து போடுறாங்க.
போறாங்க.
அவர் எவ்வளவு மத நல்லிணக்கத்தோட இருந்தாரு அப்படின்றத சொல்றாங்க. அதை எப்படி பாக்க?
எனக்கு தெரிந்து எனக்கு அவர் பழக்கம் கிடையாது. அவரு ஆதீனம்மாங்கிறதுங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல் போஸ்ட். நீங்க வந்து எப்படி சங்கராமடத்துல இருக்கிறவங்கள தள்ளி உட்காந்து பார்க்கறதுலாம் இருக்கலாம். அவர் அதெல்லாம் உடச்சி எல்லாருக்கூடயும் பேசுவார். எனக்கு தெரிஞ்சு பல இஸ்லாமிய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், நம்ம ஷானவாஸ் ஷானவாஸ் அவருக்கு ஆதீனத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு ஷானவாஸ்.
அப்படியா?
ஆ, ஆ.
ஷானவாஸ் எல்லாம் ஏதோ ரொம்ப நெருக்கமா தம்பி ஏதோ ஒரு மாப்பிள்ளை ஏதோ சொல்லி கூப்பிடுவார். ஷானவாஸ் எல்லாம் வாங்க மருமகனே மாப்பிள்ளை எல்லாம் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு அவர் நெருக்கமானவருங்கிறது வந்து அவரோட சிறப்பு. அது அது அதுல அவர்கிட்ட வந்து அது அதுல திட்டமிட்டுலாம் அவர் செய்யல, அது அவரோட இயல்பு அது. ஏன்னா அவர் ஆரம்ப காலங்கள்ல ட்ரெயின் ஆனது திராவிட இயக்கங்கள்ல ட்ரெயின் ஆகி படிக்கிற காலத்துல வந்து திராவிட இயக்கம் அது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தான் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆதீனமா மாறினதுனால அந்த திராவிட இயக்க இன்ஃபுளுன்ஸ் அவர்கிட்ட இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு வந்து அதிகாரத்துல இருக்கிற ஜெயலலிதா அவங்க பிடிச்சதுனால அதிமுக கண்ணோட்டமா போயிட்டு தேர்தலை பிரச்சாரம் பண்ணதுங்கிறது அவரோட இன்னொரு மைனஸா போயிடுச்சுங்கிறது அதுல ஒண்ணு.